சென்னை காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள திமுக தலைவர் கருணாநிதியின் நலம் விசாரிக்க இன்றும் பல்வேறு பிரமுகர்கள் மருத்துவமனைக்கு வந்தனர். நுரையீரல் தொற்று காரணமாக திமுக தலைவர் கருணாநிதி கடந்த 15ஆம் தேதி சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரது உடல்நிலை தேறி வருவதால் நாளை மறுநாள் வீடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 7வது நாளாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கருணாநிதியை சந்தித்து பல்வேறு தரப்பினரும் இன்றும் நலம் விசாரித்தனர்.
அவர் முழு நலம் பெற்றுவிட்டார். இன்னும் ஓரிரு நாளில் வீடு திரும்புவார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை எங்களுக்கு சொன்னார்கள். அவர் வீட்டிற்கு வந்து மறுபடியும் அவருடைய எழுத்து, கலை, அரசியல் பணியை தொடர வேண்டும் என்று நாங்கள் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லுகிறோம்.
நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதாக தெரிவித்தார்கள். சந்தோஷமாயிற்று.
வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வரோம்.
மீண்டும் அவர் இன்னும் 2 தினங்களில் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதாக கூறினார்கள். அழைத்து வந்த பிறகும் அவருடைய எல்லா பணிகளும் தொடர்ந்து இன்னும் இந்த தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய, தொண்டாற்ற இறைவன் எல்லா வகையான நலனும் தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இது கட்சி என்ற ஒரு நிலையை தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லேயே ஒரு மூத்த தலைவருக்கான அது ஒரு மரியாதை நிமித்தமாக உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக வந்த சந்திப்பு இதை நாங்கள் நினைக்கிறோம். அவர் மீண்டும் அரசியல் களத்தில் பணியாற்றணும்னு வேண்டுகிறோம். விரைவில் குணமடைந்து வீடு திரும்பி அரசியல் களத்தில் பணியாற்றணும்னு வேண்டுகிறோம்.
இதனிடையே காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திமுக தலைவர் கருணாநிதி தொலைக்காட்சி பார்ப்பது போன்ற புகைப்படத்தை மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட்டது.